ஆயிரம் ஆண்டு பழமையானதா அஞ்செட்டி என்னும் ஊர்? கங்கா ஆடவர் சாமி என்பவர் யார்? அஞ்செட்டியின் வரலாற்றை எடுத்துக் கூறும் அனுசோனை கல்வெட்டு. ஓசூரை அடுத்த கெலமங்கலத்திலிருந்து ராயக்கோட்டை செல்லும் பாதையில் அமைந்துள்ள ஊர் அனுசோனை. ஆயிரத்தி நாற்பதாம் ஆண்டில் செதுக்கப்பட்ட கல்வெட்டு ஒன்று பத்து வரிகள் கொண்ட பாடலை உள்ளடக்கியதாகவும் அதில் அஞ்செட்டியை அஞ்சிட்டம் என்று பெயர் குறிப்பிட்டு கூறுகிறது. கங்கையையும் கடாரத்தையும் அனைத்து நாடுகளையும் வென்று திரும்பிய கோப்பெரும் அரசன் ராஜேந்திர சோழனின் ஆட்சியில் நுளம்பாடியான நிகழ்வு சோழ மண்டலத்தில் இருக்கும் குயில் நாட்டில் அஞ்சிட்டம் என்ற ஊரை நாயகம் செய்கின்ற கங்காடவர் சாமியின் மகன் கங்க மார்த்தாண்டாடவர் சாமி என்ற வீரன் கோயில் நிலத்தில் ஏர் உழுது கொண்டிருந்த போது தன்னை தாக்க வந்த புலியை குத்திக் கொன்றுவிட்டு அவனும் மாண்டான் என்கிறது கல்வெட்டு பாடல் செய்தி. இந்த கல்வெட்டு ராஜேந்திர சோழனின் இருபத்தி எட்டாவது ஆட்சி ஆண்டில் செதுக்கி வைக்கப்பட்டதாக இருக்கும் என தொல்லியல் துறை வல்லுநர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். பாதுகாப்பற்ற நிலையில் சாலை ஓரத்தில் அதன் தொன்மையை குளவிகள் கூடுகளுக்கு அரணாக அமைத்து நிற்கிறது.